இல்ல, சித்தூர் இல்ல, ஆந்திரா இல்ல, தெலங்கானா இல்ல,
பிசுறு அடிக்க கூடாது.
உன்னை தேடி வந்து சரிச்சிட வேண்டாம். வாடா.
விடுதலை பார்ட் 2 எப்படிப்பா வருது?
நல்லா நல்லா வந்திருக்குங்கண்ணே. விடுதலை பார்ட் 2 ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அதாவது பார்ட் 1 விட பார்ட் 2 இன்னும் கூடுதலாக எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாருமே அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. படம் முடிய போகுது.
சேதுபதி சாருக்கும் உங்களுக்கும் மாஸ் சீன்ஸ் இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வாத்தியாருடைய பங்களிப்பு இன்னும் அதிகமாகவே இருக்கும் பார்ட் 2வில். எல்லோரும் ரொம்ப அந்த பார்ட் 1ல் எப்படி வாத்தியார் அதிகமாக எல்லோரும் எதிர்பார்த்தாங்களோ அது கண்டிப்பாக அந்த பார்ட் 2ல் நிறைவாக இருக்கும்னு நம்புகிறேன்.
அதே மாதிரி கொட்டுக்காளி எப்படி சார் வருது?
கொட்டுக்காளி ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. வெளிநாடுகள் எல்லாமே அந்த படம் எதிர்பார்க்காத அளவுக்கு மேலேயே நல்ல பேர் வாங்கிட்டு இருக்குது. ஸ்க்ரீன் பண்ண அத்தனை இடத்துலையுமே கொட்டுக்காளி படத்துக்கு பெரிய வரவேற்பு. விரைவில் இங்கே தமிழ் திரையிட ரெடியாக இருக்காங்க.
ஓட்டு போட முடியல, ஓட்டு ஒரு நிமிஷம், ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம், ஓட்டு ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் இருங்க. ஓட்டு போட முடியல, ஓட்டு போட முடியல நீங்க அது அதுக்கப்புறம் யாராவது ஏதாவது பேசுனாங்களா?
இல்லை இல்லை, விடுபட்டு போச்சு. கண்டிப்பாக அடுத்த நான் கண்டிப்பாக நான் இது பண்ணிவிடுவேன்.
யார் கத்துனது?
Lee bro, Lee bro.
எங்க ஏதாவது ஒண்ணு.